ஆஞ்சநேயர் போனது ஒற்றனாக என்ன நடக்குது என்ன நிலவரம்னு பார்க்க போனாரு.
என்ன நிலவரம் பார்க்கத்தானே போறாப்புல.
ஆமா.
இப்ப அனுமன் போனார்ல, அனுமனுக்கு சிம்மாசனம் கொடுத்தாளா?
சரி, ஆமா.
கொடுத்தாளா இல்லையா?
இல்ல, அவருக்கு கொடுக்கல.
சரி
ராவணனுக்கு நீ ராவணன் சிம்மாசனத்துல அமர்ந்தான்.
சரி,
அந்த ராவணனுக்கு இணையாக தனக்கு தானே ஒரு சிம்மாசனத்தை ஏற்படுத்தி கொண்டு அமர்ந்தார்.
அப்படிப்பட்ட சிம்மாசனம் அமர்த்தி கொண்டாந்தீங்கல்ல, அப்ப அதைத்தான் கேட்கிறேன்.
ஏங்க, அவர் வாளே அவருக்கு சிம்மாசனம். வாளால கோட்டை கட்டினாரு, ஏறி உக்காந்தாரு.
இப்ப வாளால,
ராவணனை விட உயர்ந்த சிம்மாசனமாக வாளில் கோட்டை கட்டி அமர்ந்தாரு.
இப்ப இந்த இடத்துல வாளால கோட்டை கட்டி அமர்ந்ததா வருதே, வாளாசல சிம்மாசனம் போட்டு அமர்ந்தா வருதே.
ஆமா ஆமா,
வாள்ல நெருப்பு வைக்கும் போது இலங்கைய பீமனுடைய ஆணவத்தை அடுக்குவதற்காக
அழிச்சதான் அவர்தான். ஆமா, சௌகந்திக மலர் பறிப்பதற்காக திரௌபதிக்காக போனார் பீமன்.
போனாரு.
வழியில வாளோடு அங்க வாள் நீட்டிய வண்ணமாக அமர்ந்திருந்தார் ஆஞ்சநேயர்.
சரி
கிழட்டு குரங்கை உன் வாளை நகர்த்து நான் செல்ல வேண்டும்னாரு. இப்ப நான் தான் கிழவனாச்சே, நான் முடிஞ்சிச்சுன்னா நகர்த்தி வச்சுட்டு போன்னு.
சரி,
அப்பேற்பட்ட மிகப்பெரிய பலசாலி பீமனால் அந்த வாளை அசைக்க கூட முடியவில்லையா?
அப்ப எவ்வளவு பெரிய ஆளு பீமே,
யாரா இருந்தாலும் ஆணவம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அங்க வேலை செய்ய முடியாது.
யாருனாலும் இங்க முடியாது.
ஆமா,
இப்ப அவ்வளவு பெரிய பீமனால அசைக்க முடியாத வாள் யாருடைய வாளு?
ஆஞ்சநேயருடைய வாளு, அதே ஆஞ்சநேயருடைய வாளு, அதே ஆஞ்சநேயருடைய வாளு, அதே ஆஞ்சநேயருடைய வாளு.
வாளால கோட்டை கட்டி அமர்ந்தது, வாளால சிம்மாசனம் போட்டது, வாள்ல தீ வச்சு பெருமை சேர்த்தது. இத்தனை பெருமையான வாழ் தானே.
ஆமா, வாளுதான்
அவ்வளவு பெரிய வாள் ஆஞ்சநேயருக்கு பக்கவனமா இருந்துச்சுல.
இருந்துச்சு.
பக்கவனமாக ஆஞ்சநேயருக்கு இருந்த அந்த வாளு ஒரு இடத்துல அந்து போச்சு.
அந்த வாளு,
எங்க
அந்த வாளு அந்து போச்சா? ஏன்னா இதுக்கு தான் வாளு வாளுன்னு பக்கத்துனீல.
வாழு வாழு கத்துறதே பல பேர் வாழ்றதுக்காகத்தானே.
இல்ல, வாழ வைக்க கத்துற வாய் வேற.
இருக்கட்டும், இருக்கு.
மூணு வாள் இருக்கு, நுனிலா நடுலா சொல்லி தெரியும் உங்களுக்கு சிறப்பு.
போர் வீரன் வைத்திருக்கக்கூடியது ஒரு வாழ்.
ஆமா, வாழ் அப்படிங்கிறதும் நீங்க சொன்ன மாதிரி ஆயுதமா இருக்கிற வாள்.
சிறப்பாக வாழ்க, பல்லாண்டு பல்லாண்டு வாழ்கன்னு வாழ்த்துறோம்ல.
ஆமா, இது நுனியில வர வாள் இல்லையா?
ஆமா, சரி.
ஆக ஆஞ்சநேயருடைய வாளே அந்து போச்சு.
மேல் நோக்கிய நகரம்.
இன்னைக்கு ஆஞ்சநேயருக்கு வாளுக்கு தான் சிறப்பு அதிகம்.
சரி,
இன்னைக்கு குங்கும அர்ச்சனையெல்லாம் வாளுக்கு பண்ணுவாங்க, ரொம்ப சிறப்பு.
பண்றான், இருக்கு.
ஆனா அந்த ஆஞ்சநேயருடைய வாளே அருந்து போகுமா?
அதைத்தானே கேட்கிறேன்.
கேள்விகள் கேட்பதெல்லாம்
தன்னுடைய பகுத்தறிவை மேலும் மேலும் வளர்ப்பதற்காக.
ஏன் என்ற கேள்வி கேட்கலைனா?
இந்த உலகத்துல எதுவும் பிறக்காதுடான்னு
ஆக கழகம் உறக்கம்னா நியாயம் கிடைக்கணும்னா கேள்வி கேட்கணும், வரணும்ல.
உண்மைதானே? கண்டிப்பான முறையில குட்டையை கலக்கினா தானே மீனை பிடிக்க முடியுது.
சரி வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் என்ன அர்த்தம்?
ஏன்னா சில இடங்கள்ல குழப்பங்கள் தான் தெளிவுக்கு வழிவகுக்கும்.
கண்டிப்பான முறையில
நீங்க சொன்ன மாதிரி குட்டையை குழப்பினாதான் மீன் பிடிக்க முடியும்.
பல பேர் குழப்பவாதிகள் நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, நம்மளை குழப்பி விட்டுருவாங்க.
ஆனா அவங்க தெளிவா தான் இருப்பாங்க.
ஆனா நம்ம தெளிவா இருந்தா தான் அடுத்த ஆளை குழப்ப முடியும்.
வித்தியாசம் இருக்குல்ல. கண்டிப்பான முறையில
ஆமா, இருக்கட்டும் வாங்க. ஆக பேச்சுங்கிறது ரொம்ப முக்கியம். நற்றாமரை குலத்து நல்லெண்ணம் சார்ந்தாரே போலே.
அங்கே கட்டார கட்டார காமுறு வர்ண
கற்பில்லா மூர்க்கரை முக்கரை முகர்வர்.
முதுகாட்டில் காக்கி ஓக்கு புடமுடான்னு பாருங்க.
ஆக அறிவாளிக்கும் அறிவாளிக்கும், அறிவாளிக்கு முட்டாளுக்கும், முட்டாளுக்கு முட்டாளுக்கும், அறமும் அறமும் மோதுனா, மலையும் மலையும் மோதுனா, மலையும் மண்ணாங்கட்டியும் மோதுனா, அப்ப எதோடு எது மோதினா சிறப்புன்னு இருக்கு.
அறிவாளிக்கு அறிவாளிக்கு மூணு பாதைகள், அவனுக்கு ரெண்டு பாதை, அவனுக்கு ஒத்த பாதைங்க. அங்கே கிண்ணறம் பறக்கும், அங்கே தீப்பொறி பறக்கும், அங்கே தூசி பறக்கும். கணக்கு இருக்குல்ல.
அப்பதான் பெருமை வந்து சேரும்.
யாரோட யார் சேர்ந்தால் பெருமை இருக்குன்னு கணக்கு இருக்குல்ல.
அதுலயும் கல்வி இருக்கே, அது எப்பொழுதுமே ஒரு மனிதனை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகும்.
சரி, உண்மைதான்.
உண்மை அதுதானே.
என்னைக்குமே கல்வி ஒருத்தனுக்கு தேஞ்சு போகாது. ஒரு 10 ஏக்கர் வச்சிருக்கா அப்படின்னா ஒரு காலகட்டத்துல 10 ஏக்கர் வச்சிருந்தா
ஆமா, ஆனா இன்னைக்கு இல்லப்பா, ஏழையா இருக்காருன்னு சொல்லலாம்.
ஒரு காலத்துல ரொம்ப திடகாத்தமா இருந்த மனுஷையா
ஆனா இன்னைக்கு ஆரோக்கியம் கட்டு நோயாளியா இருக்காருன்னு சொல்லலாம்.
ஆரம்பத்துல 16 வீடு கட்டி வாழ்ந்தாளு.
ஆனா இன்னைக்கு குடிசை கூட இல்லாம வாழ்றாருன்னு சொல்லலாம்.
அந்த காலத்துல 30 பேர் போட்டு வந்தாளு.
ஆனா இன்னைக்கு ஒத்த பவுன் கூட நகல்லன்னு சொல்லலாம்.
ஆனா அப்ப 10வது படிச்சாப்புல இன்னைக்கு 5வதுன்னு சொல்ல முடியுமா?
அன்னைக்கு பட்டதாரியா இருந்தாருப்பா, அன்னைக்கு 10ஆம் வகுப்பு தான் சொல்ல முடியுமா?
அப்ப படிச்ச படிப்பு என்பது ஒருபோதும் தேய்வு விடாதுன்னு
ஐயா, எதை கொடுத்தாலும் எடுத்துக்கொள்ள முடியும், கல்வியை மட்டும்தான் கொடுத்தாலும் வளரக்கூடியது.
கண்டிப்பான முறையில கற்பவர் நாள் சிலன்றார், பிச்சை புகழும் கற்கை நன்றே என்றாப்புல.
அதெல்லாம் கல்வி கரையில கற்கை நன்றே கற்கை நன்றே. ஆனா இன்னைக்கு கலியுகத்தை பொறுத்த வரைக்கும் அந்த கல்வியை கற்பதற்கு வழியே பணமா தான் இருக்கு.
கண்டிப்பான முறையிலமா.
அதான் சொன்னாங்க, பணம் பத்தும் செய்யினாங்க.
ஆமா, பாதாள வரைக்கும் பாயும்ன
பணம் பணம் என்னடா பணம் குணந்தானடா நிரந்தரம்னாங்க.
காசேதான் கடவுள் பாடுறான்ல.
பணம் பந்தியில குணம் குப்பையிலன்னாங்க.
காசா லேசா காசாலே சான்ன செல்வம் செல்வம் அது சென்று கொண்டே இருக்குமா?
காசாலே சாகுனாங்க. ஆமா, அந்த வகையில பணம் பாருங்க, ஒரு மனிதனுக்கு பல பெயர்களை உருவாக்குது.
அப்படிப்பட்ட பெருமை இருக்கு. எக்கச்சக்கம்.
பணம் நிறைய வச்சிருந்தாருன்னா, பணமே இல்லைன்னா, பணத்தை கொடுத்தான்னா, பணத்தை வாங்கினான்னா, பணத்தை ரொம்ப செலவு பண்ணான்னா, பணத்தை செலவே பண்ணலைனா, பணத்து மேல ரொம்ப ஆசை வச்சான்னா, பணத்து மேல ஆசையே வைக்கலைனா, பணம் ஒண்ணுதானே.
அவன் பணக்காரன், அவன் ஏழை, கொடையாளி, கடனாளி, ஊதாரி, அவன் கஞ்சன், பேராசக்காரன், அவன் சன்னியாசி. உண்மைதான்.
ஒரு மனிதனுக்கு எத்தனை பெயர்களை உருவாக்குது பாத்தீங்களா?
அப்படி நீங்க பாத்தீங்கன்னா பூமிக்கு பொதுவாத்தே மழை பெய்யுது.
சரி, கருமை நிற நீரு, செந்நிற நீரு, சந்தன வணக்கம் நீரு, கழிவு நீரு, ஒன்னாதான் பெய்யுது.
கரச காட்டுல விழும்பொழுது, செம்மண்ல விழும்போது, சந்தனத்துல விழுந்துச்சுன்னா, சாக்கடையில விழுந்துச்சுன்னா, அப்ப மழை தண்ணி ஒன்னா தானே விழுகுது. விழுகிற இடத்தை பொறுத்து விழும் ஆரம்பிச்சால.
ஐயா, காற்று வீசுது, வீசுற காத்து ஒரு மலர்ல படுது, நறுமணமா இருக்குல்ல.
ஆமா ஆமா, நறுமணமா இருக்கு,
அதே வீசுற காத்து ஒரு கழிவுல படுது, துர்நாற்றமா இருக்குல்ல.
அது கொஞ்சம் துர்மரணமா இருக்கு இருக்குல்ல.
காற்று ஒண்ணுதானேங்க, எங்கு போய் கலக்குதோ அதை பொறுத்து அதனுடைய மனம் மாறப்படுதுல.
சரி, மனிதர்களும் அப்படித்தான்றாப்புல.
ஆமா, மனிதருள் தெய்வம் உண்டு, மனிதருள் மாணிக்கமும் உண்டு.
மனிதர் மனிதன் உண்டு, மனிதர் மிருகமும் உண்டு. அப்ப எல்லாமே நம்ம கையில இருக்கு.
நாங்க
நம்ம எப்படி கையாளுகிறோம்ன்றதுக்காக வாழும் வகை புரிந்து கொண்டான்.
மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான். இருந்த போது மனிதனுக்கு அந்த ஒண்ணு மட்டும் நான் தெரியலையேன்னு பாடுறாரு கவிஞர் கண்ணதாசன்.
ஒன்று மட்டும் தெரியவில்லைனார். உண்மைதானங்க.
சரி வாங்க.
ஆக எவ்வளவு பெரிய பூமிக்கு மத்தியில் நம்ம இருக்கோம்னா,
ஆக மொத்தம் ஆஞ்சநேயர் வாழு அந்து போச்சு.
அந்த அந்துவான வாடு ஏன் வந்துச்சு, எதுக்கா வந்துச்சு, அந்த வாடு எங்க திரும்ப வந்துச்சு?
சரி, உங்களுடைய கேள்வியின் இடத்துக்கு நீங்க வந்திருக்கீங்க, நான் பதில சொல்றேன்.
பேசுவோம். நல்லது.
ஆனா அதுக்கு முன்னாடி நான் இதே வாளை வச்சு உங்ககிட்ட ஒண்ணு கேட்கணும்.
என்னது வாழை வச்சு போய் கேட்கிற முக்கியம் இல்ல.
ஏன்
நான் கேட்ட கேள்விக்கு தகுதியான பதில கொடுத்துட்டு கேட்டீங்கன்னா சிறப்பு நினைக்கிறேன்.
ஐயா, சவால் விடணும்னா திரும்ப கேள்வி கேட்கணும், அதுதான் சவாலாகும்.
கேள்வி தப்பு இல்லம்மா. இல்ல வெள்ள வர்றதுக்கு அணை போடலாம், ஆனா போய்கிட்டு இருக்க வெள்ளத்துக்கு மத்தியில் அணை ஓட்டம்னு வைக்குமா?
இல்ல இல்ல, இன்னும் வெள்ளம் வரல, அதுக்குள்ள என் முந்திரி எப்பதான் மழை பெய்யுது, அப்புறமெல்லாம் வெள்ளம் வர்றது.
சரி பாப்போம். மழை வர்றதுக்கு முன்னால போட்டா தானே.
எவ்வளவு பெரிய வெள்ளமா இருந்தா என்னங்க, அணைய போட்டு தடுத்துட்டா போச்சு.
சரி, அதைத்தான் சொல்றேன்.
கருமுன் காவாதான் வாழ்க்கை எரிமுன் வைத்திருக்கோள் போல ஆகுமா?
அப்ப எதையுமே வர்றதுக்கு முன்னால சிந்திச்சு செல்லட்டும் பிரச்சனை இல்ல.
நல்லதா எண்ணிய, ஏன்னா
எண்ணியது முடியல் வேண்டும், அவை நல்லதை என்ன வேண்டும்னாப்ல
எண்ணி துணிவது கருமம் துணிந்தபின் எண்ணுவோம் என்பது இழுக்கு.
இழுக்குன்னாப்ல
நீங்க சொன்ன மாதிரி பாரதி எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லதை என்னன்னாரு.
நல்லது என்றார்.
திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்ல அறிவு வேண்டும்.
உண்மைதான்.
இப்ப ஆஞ்சனுடைய வாள் அறுந்து போனது இருக்கட்டும்.
சரிம்மா.
இந்த ஆஞ்சநேயனுடைய வாளை சில ஓவியங்களை சில சிற்பங்களை நீங்க பார்த்திருப்பீங்க. ஆஞ்சநேயர் வந்து அழகா நெற்றியில ராம விட்டுருப்பாரு. ஏன்னா அவர் ராம பக்தர்.
ஆமா உண்டு.
அவருக்கு வானரத்தினுடைய முகம், ஏன்னா அவர் வந்து ஒரு குரங்கு அம்சம், அதனால ஆஞ்சநேயர் அப்படி, அதனால அவருக்கு வாள் இருக்கு.
கண்டிப்பா. சரி.
இந்த வாளுல பாத்தீங்கன்னா சில இடங்கள்ல ஆஞ்சநேயருடைய சிற்பங்கள்ல வாளுக்கு கீழே மணி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க.
ஆமா, ஓவியத்துல காட்டுறா இல்ல, இன்னைக்கு இருக்குல்ல.
ஆஞ்சநேயருடைய வாள்ல கையில மலை வச்சிருக்காருன்னா அந்த மலைக்கு காரணம் உண்டு.
சரி
நெற்றியில ராமம் போட்டிருக்காருன்னா அதுக்கு காரணம் உண்டு. வாளோடு இருக்கிற ஆஞ்சநேயருடைய வாளுல மணி கட்டி தொங்க விட்டுருக்காங்களே, அந்த மணி எப்படி வந்துச்சு?
சரி, அழகினுடைய வெளிப்பாடா இருக்கலாம்.
ஏன் அழகுன்னா இப்ப ஒண்ணும் இல்ல.
சரி,
கல் வீணையோடு இருந்தாங்கன்னா அந்த தெய்வம் யாரு?
அது சரஸ்வதி, முருகப்பெருமான்.
வேலோடு இருந்தாருன்னா அவர் யாரு? இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணு இருக்குல்ல அடையாளம்.
ஆமா,
அதுக்காக அழகா இருக்கட்டுன்றதுக்காக வீணையை தூக்கி மகாலட்சுமி கிட்ட கொடுக்க முடியுமா?
முடியாதுல,
அப்படி கொடுத்தா மகாலட்சுமி எல்லாரும் கலைவாணின்னு சொல்ல மாட்டாங்களா?
கண்டிப்பா முறையில.
ஆக எந்தெந்த யாருக்கிட்ட என்ன இருக்கணும்னு இருக்குல்ல.
சரி,
அப்ப ஆஞ்சநேயர்கிட்ட அவருடைய வாள்ல வாள் மணி இருக்குன்னா காரணம் இல்லாம இருக்குமா?
மணியை பத்தி நல்லா கேக்குறீங்க, ஆனா தகுந்த மணிக்குள்ள நான் கேட்ட பதில சொல்லுங்க.
சரி, இல்ல இல்ல, மணியை வீணாக்காம மணியை சொல்லிருங்க நீங்க.
சொல்லுங்க.
முதல்ல ஆஞ்சநேயருடைய வாள் அருந்தது ஏன், எங்க, திரும்ப எங்க கிடைச்சிச்சு?
சரி,
எப்பயுமே ஒரு அறிவாளி நான் என்ற அடக்கத்தோடு இருக்க இருக்க அது பிரச்சனை இல்லை.
கண்டிப்பா
படிக்க படிக்க பணிவு வரணுமே தவிர ஆணவம் வரக்கூடாது.
உண்மைதான்.
அதான் ஏன்னா கற்றலில் அடங்குறதா முறை.
கேட்டல் நன்று. ஆமா,
நீங்க சொன்ன மாதிரி கற்றவனுக்கு அழகு அடங்குறதுதான்.
கண்டிப்பா
அதெல்லாம் கற்றதனால் ஆய பயனன்கொள் வாளறிவாள் அப்படின்னு இருக்காங்க. அந்த ஆஞ்சநேய பெருமான் பாருங்க, ராமரினுடைய மிகப்பெரிய பக்தர். அவரை மிஞ்சியவர் யாரும் கிடையாது. எங்கெல்லாம் ராமகாவியங்கள், எங்கெல்லாம் ராம நாமங்கள் சொல்லப்படுதோ அங்கெல்லாம் நிச்சயமாக ஒரு ஓரமாக ஆஞ்சநேயர் இருந்து கேட்பார் என்பது நம்பிக்கை இல்லையா?
கண்டிப்பா
அப்படிப்பட்ட ஒரு ராம பக்தர் ஆஞ்சநேயர். அந்த ராமாயணத்தினுடைய கதை சுருக்கம் என்ன? ராவணேஸ்வரன் என்ற கொடிய அரக்கனை மனித ரூபம் எடுத்த பெருமாள் அழிக்கணும். அப்படி ராமன் ராவணனை அழிக்கிறாரு. இந்த அழிவுக்கு பிறகு என்ன ஆகுது அப்படின்னா ராமனுக்கு பிரம்மகத்தி தோஷம் பிடிக்குது. ஏன்னா அவர் ஒரு சிவபக்தியர் ராவணே, அவனை கொண்ட தோஷம் ராமருக்கு பிடிக்குது. இந்த ராம தோஷத்தை நீக்கிக் கொள்வதற்காக என்ன பண்றாரு? ஒரு இறைவனை சிவபெருமானை வழிபாடு பண்ணணும், சிவபூஜை பண்ணணும்னு முடிவு பண்றாரு. சிவலிங்கத்தை வச்சு வணங்கணும். என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறாங்க. சிவலிங்கம் எங்கிருந்து எடுத்து விடப்படணும் அப்படின்னா ஆஞ்சநேயர் அழைச்சு சொல்றாரு, அப்பா நான் சிவபூஜை செய்யணும், நீ சென்று காசி மாநகரத்திலிருந்து லிங்கம் கொண்டு வாங்குறாரு. சரின்னு ஆஞ்சநேயர் கேட்டு காசிக்கு போயிட்டாரு லிங்கம் கொண்டு வர. இங்க பாக்குறாங்க, போன ஆஞ்சநேயர் வர்றதுக்கு காலதாமதம் ஆகுது. அப்ப சீதை சொல்றாங்க, ஆஞ்சநேயர் வருவதற்கு இன்னும் கால நேரம் ஆகும் போல, அதனால அவர் வருவதற்கு முன்பாக நாம் ஒரு லிங்கத்தை தயார் பண்ணி அதுக்கு சிவபூஜை பண்ணுவோம் அப்படின்னு அம்மா என்ன பண்றாங்க, மண்ணாலே ஒரு லிங்கத்தை பிடிக்கிறாங்க.
சரி,
அந்த லிங்கத்தை வைத்து ராமர் வந்து அந்த லிங்கத்துக்கு சிவபூஜை பண்றாரு. அதனால ராமன் ஈஸ்வரனை வணங்கிய திருத்தலம் ராமேஸ்வரம்.
அதான் ராமேஸ்வரம்.
அங்க ராமனும் சீதையும் அமர்ந்து வணங்கிட்டு இருக்கிறாங்க லிங்கத்தை. பார்த்தார் ஆஞ்சநேயர். காசிக்கு போனவர் அங்க பல பிரச்சனைகளுக்கு இடையிலே காசியினுடைய காவல் தெய்வம் கால பைரவர் அவர்கிட்ட இருந்து கொண்டு வந்துட்டாரு ஒரு லிங்கத்தை. கொண்டு வந்து பார்த்தா பாருங்க, இவர் போனதே இவர் பூஜை பண்றதுக்கு லிங்கம் எடுக்கத்தான். இவர் வர்றதுக்கு முன்னாடியே பூஜை நடக்கும். இவருக்கு கொஞ்சம் கோவம் வந்துருச்சு. என்ன அது, நான் வருவதற்குள்ள இன்னொரு லிங்கத்தை வச்சு பூஜை பண்றீங்களே, இந்த லிங்கத்தை அகற்றி விட்டு எனது லிங்கத்தை வைத்து பூஜிக்கணும் அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப சீதை பார்த்தாங்க, ஆஞ்சநேயா நீதான் மிகப்பெரிய பலசாலியாச்சே, உன்னால முடிஞ்சதுன்னா இங்கு வைத்திருக்கக்கூடிய இந்த பிரதிஷ்டையான இந்த லிங்கத்தை அகற்றிவிட்டு நீ கொண்டு வந்த அந்த லிங்கத்தை வைப்பாங்கிறாங்க. பார்த்தாரு இவர் மனசுல அப்போ ஒரு ஆணவம், நம்மளால அந்த லிங்கத்தை எடுக்க முடியாதா, அது பெரிய விஷயமா அப்படி லிங்கத்தை அசைக்க முற்பட்டார். அசைக்க முடியவில்லை. அவரிடம் பலம் வாய்ந்தது அவருடைய <clears throat> வாளு. இப்ப வாள் அந்த லிங்கத்துல கட்டினாரு. கட்டி ஒரே இழுத்தாரு. இவர் நினைச்சாரு வாளை கட்டி இழுத்தா லிங்கம் வந்துரும்னு. ஆனால் வாளை கட்டி இழுத்தார். ஆணவத்தின் காரணமா லிங்கம் வரல, லிங்கத்தோடு வாளை அறுந்து போச்சு. இப்ப யோசிக்கிறாரு, ஆஹா நம்ம மனசுல நான் எப்படின்ற நம்மளால முடியாதா அப்படின்ற எண்ணம் வந்ததுனாலதான் நாம் நமது வாளை இழந்தோம்.
சரி
திரும்ப என்ன செய்யறதுன்னு தெரியாம ராமரையும் சீதையும் வேண்டி நிற்கிறார்.
சரி,
இழந்த என் வாள் கிடைக்கணும், நான் என்ன பண்றதுன்னு வேண்டினார். தப்பு இல்ல, ஒன்னும் பிரச்சனை இல்லை, விடு, உன்னுடைய தவறை நீ உணர்ந்தாய். சிவலிங்கம் ஒன்றை வைத்து இந்த பூமியிலே பிரதிஷ்டை செய்து வணங்கு, நிச்சயமாக சிவன் அருளாலே இழந்த வாள் கிடைக்கும்னு இருவரும் சொல்ல, ஆஞ்சநேய பெருமான் ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணி தான் இழந்த வாளை திரும்ப பெற்றார். அப்படி பெற்ற ஸ்தலம் தான் சோழ நாட்டுல இருக்கக்கூடிய, ஏன்னா குரங்கு என்ற ஆஞ்சநேயர் வணங்கியதால் அந்த கோயிலுக்கு அந்த ஊருக்கு திருக்குரங்குக்கான்னு பேரு. இன்னைக்கு திருக்குரகுக்கா அப்படின்ற பேர்ல இருக்கு. ஆஞ்சநேயர் தன்னுடைய வாளை இழந்தார். ஆணவத்தின் காரணமாக ராமேஸ்வரத்திலே இழந்த வாளை திரும்ப பெற்றார். திருக்குரங்குக்கா என்ற திருக்குரகுக்கா அப்படின்ற ஊர்ல இன்னைக்கு கிடைச்சிருக்கு ஆஞ்சநேயருக்கு வாள். ஆக இழந்ததும் அப்படித்தான், கிடைத்ததும் அப்படித்தான். இதான் கேட்ட கேள்விக்கு பதில்.
ரொம்ப சரியா இருக்கு வழிநாயகம். அப்ப ஏன் அதை சொல்ல வர அப்படி கேட்டீங்கன்னா, உலகத்தில் ஒப்பற்ற பக்தனாக இருந்தாலும் ஆணவன் தலை தூக்க கூடாது என்பதை எடுத்துக்காட்டா பண்ணாங்க.
சரி, அதான உண்மை.
அதான் உண்மை, சரியா இருக்கு.
எங்க பக்திக்கா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலும் சரி, பணிவு ரொம்ப முக்கியம்.
ஆமாமா, நல்லா பேசுறீங்க.
பதில சொல்லுங்க. வாள்ல மணி எப்படி வந்துச்சு?
வர்றேன். இப்ப ரொம்ப சிறப்பா சொன்னீங்க.
வாங்க.
நீங்க ஒரு கேள்வி கிடை தொடக்கும் பொழுது அதுல இருந்தே கேட்கறீங்க பாத்தீங்களா, அது எனக்கு பிடிச்சிருக்கு.
சரி, ஆமா, அதான் ரொம்ப முக்கியம்.
இப்ப நீங்க கேட்ட கேள்வி கேட்டுக்கலாம், எதுக்கு அந்த ஆஞ்சநேய பெருமானுடைய வாலில மணி கட்டி இருக்கு?
மணி எப்படி வந்துச்சு?
ஏன் மத்திரத்துல இருந்திருக்கலாம்ல, மத்த வானரத்துடைய வால்ல மணி இல்லையே, ஆஞ்சநேய பெருமானுடைய வால்ல மட்டும் மணி இருக்கா?
சரி,
என்ன காரணம் கேட்டீங்கன்னா, ஆரம்பத்துல ராமாயண காலகட்டத்துல சீதையை சிறையெடுத்து சென்றுட்டார் ராவணேஸ்வரன்.
என்ன காரணம்?
அப்ப மீட்டு கொண்டு வரணும். கொண்டு வருவதற்கு தகுந்த படைகளை தேடி வர்றாரு ராமே. அப்படி ராமனுக்கு உறவா கிடைச்சதுதான் சுக்ரீவனுடைய நட்பு. அப்ப கிடைக்க மாட்டேன்னு சொல்றாப்புல, தகுந்த படைகள் வேணும், எனக்காக போர் நீங்க செய்யணும், எங்க அண்ணன் எதிர்க்கணும். அண்ணனை வாடி எதிர்த்து கொண்டு நாட்டை கைப்பற்றி எல்லாமே கொடுத்தாச்சு. கொடுத்து முடிச்ச பின்னால வாக்கு வாங்குறாப்புல, எனக்கு இந்த ராஜ்யத்தை மீட்டு கொடுத்த மாதிரி சீதையை தக்க சமயத்துல மீட்டு நான் கொடுப்பேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்தாச்சு. இப்ப என்ன ஆகுது, காலங்கள் செல்லுது, சுக்ரீவனுடைய படை கிளம்பாம இருக்கு. ராமன் கேட்டாப்புல, ஏன் இந்த மாதிரி? சரி ஒன்னும் பிரச்சனை ராமா, நான் வந்த வேலையை மறந்துட்டேன், நீ உனக்காகத்தான் ஒரு நிமிடம் இருந்தாலும் அது உனக்காக செலவிடு, ஒட்டுமொத்த படையும் திரட்டு அப்படின்னு சுக்ரீவனுடைய வானர படை எல்லாத்தையும் திரட்டியாச்சு. எல்லா படையும் வந்தாச்சாரு கேட்கும் பொழுது ஒரு படை மட்டும் இல்ல, யாருன்னு பார்க்க அவர்கள் தான் உருவத்தில் சின்ன குரங்குகள். அந்த வானர படையின் பேரு சிங்கலிங்க குரங்குகள் பேரு. ரொம்ப சின்ன குள்ளமா இருப்பாங்களாம். 1000 குரங்குகள் ஒன்னாத்தே சேர்ந்து தாக்குமா யாரா இருந்தாலும், தனிப்பட்ட முறையில தாக்காது. ஆக அப்படிப்பட்ட உருவத்துல சின்ன குரங்கு இருக்கும் பொழுது ஏன் அதை மட்டும் விட்டுருக்கீங்க, அதை வர சொல்லுங்கன்னு சொல்ல, இல்லைங்க அது வேணாம், உருவத்துல செருக்காததுனால எங்கேயாவது இறந்து போச்சுன்னா போச்சு, போர்ல மாயமா போனா போச்சு, பதில் சொல்ல முடியாது, அந்த குடும்பத்துக்கு இழப்பு நம்ம சொல்ல முடியாது. அதனால அந்த படை மட்டும் வேணாம், மத்த அனைத்தையும் திரட்டுவோம் சொல்ல ராமர் பார்த்தாப்புல அதெல்லாம் முடியாது, அந்த படையும் தக்க சமயத்துல தேவைப்படும், சிறுதுரும்பு பல்குத்த உதவும், கண்டிப்பான முறையில் தேவை, கூட்டிட்டு வாங்கன்னு சொல்ல எல்லா குரங்கும் வந்தாச்சு. வந்தாச்சா? நேரப்ப போர் ஆரம்பிக்குது, போர் நடக்குது. கும்பகர்ணனை பார்த்தாப்புல எவ்வளவோ சொல்லி சொல்லி நீதிகளை எடுத்து சொன்னார். ராவணேஸ்வரன் கேட்கல, சீதை எனக்கு தான் வேணும்னார். அண்ணனுக்காக போர் செய்ய கும்பகர்ணன் போகும்பொழுது உருவத்துல பெரிய ஆளு கும்பகர்ணன். இப்ப உருவத்துல பெரிய ஆள் என்ன செய்வாரு? தனக்கேத்தாப்புல உருவத்துல பெரிய தேர் செய்யணும்ல. அப்ப கும்பகர்ணனை விட பெரிய தேர், அப்ப தேர் செஞ்சாச்சு. அப்ப தேர்ல பூட்டப்படக்கூடிய மணி அதை காட்டிலும் பெருசா இருக்கணும்ல. அப்ப மிகப்பெரிய மணிகள் செய்யப்பட்ட தேரோடு விரைந்து வர்றாரு கும்பகர்ணே. வந்தாரு, போர் தொடுக்க ஆயுதம்ல எல்லாத்தையும் அடிச்சு வீசி கொண்டிருக்கக்கூடிய சமயத்துல ஒரு குறிப்பிட்ட தருவாயில் பானம் படுகிறது. கும்பகர்ணன் கீழே விழுந்து சாய்கிறான். இந்த உருவத்துல சின்ன குரங்கு ஒன்று இருக்குன்னு சொன்னி பாத்தீங்களா, இதுவும் கீழே நின்று போர் செய்ய கும்பகர்ணனை உட்கார்ந்திருந்த தேர் ரெண்டா தகர்த்து எறியப்படுது. தேர்ல பூட்டப்பட்டிருந்த மணி ஒன்னு அருந்து கீழே விழுகுது. எப்படி? அப்படியே குப்பரை விழுகிறது மூடிய வாக்குல. அங்க கீழே போர் செய்யக்கூடிய குரங்குகளை மூடிய நிலையில இந்த மணி கீழே விழுந்துருச்சு. இப்ப குரங்கெல்லாம் உள்ள மாட்டிக்கிருச்சு. ராமா ராமா ராமான்னு கத்தி புலம்புது. எதுக்குள்ள மாட்டிக்கிட்டோம்னே தெரியல, மணிக்குள்ளதான் மாட்டினோம் தெரியணும்ல, தெரியல. போர் முடிஞ்சிருச்சு. ஒட்டுமொத்த படையும் சரியா இருக்கான்னு ராமன் எண்ணி பார்க்கும் பொழுது ஒரு படையை மட்டும் காணோம். யாரான்னு பார்த்தா சிங்கலிங்க குரங்குகள் சின்ன படை ஒட்டுமொத்த கூட்டத்தையும் காணோம். மறுபடியும் தேடிப்பாரு, தேடி பார்த்தாரு, எங்கேயுமே காணோம். ராமனே போர்க்களத்துக்கு போனார். எப்படா ஒரு படை காணாம போகும், எங்க போச்சு அப்படின்னு தேடி பார்த்தா ஒரு குறிப்பிட்ட இடத்துல இந்த மணி குப்புற விழுந்த நிலையில இருந்துச்சா. ஆஞ்சநேயரை கூப்பிட்டாரா ராமா, நேர போ ஆஞ்சநேயா, அந்த மணியை உன்னுடைய வாளாலே கட்டி தூக்குன்னு சொல்ல ஆஞ்சநேய பெருமான் போனாரு. வாளை அப்படியே கட்டி தூக்கும் பொழுது அந்த வாளிலிருந்து மணியை பூட்டப்பட்ட நிலையில் இழுக்கிறாரு. மணி வருகிறது. அப்படியே மணி மேல தூக்கும் பொழுது உள்ளே இருக்கக்கூடிய குரங்குகள் பார்த்துச்சா, ஆகா ராமன் நம்மளை காப்பாத்திட்டாருன்னு ராமன் திருவடிகளை கீழே விழுந்து வணங்க ராமன் சொன்னாரா, உன்னை காப்பாற்றியது நான் அல்ல, பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆஞ்சநேய பெருமான் சொல்ல ஆஞ்சநேயனை திரும்பி பார்த்தா இந்த வாள்ல மணி அப்படி தூக்கி காட்சி கொடுத்தார்ல, அப்படிப்பட்ட ரூபத்துல காட்சி கொடுக்கும் பொழுது பார்த்து சொன்னாப்படியா, ராமா இந்த உலகத்துல இப்படிப்பட்ட கோலத்தை இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்ல, எங்களுக்கு நீங்க காட்டிட்டீங்க, அது எங்களுக்கு புண்ணியம். இனிமேல் இந்த கோலம் இப்படியே நிலைக்கட்டும். ஆஞ்சநேய பெருமானே, அந்த குரங்குகளை காப்பாற்றுவதற்காக வாள்ல மணியை கட்டி தூக்குனி இல்ல, இந்த மணி இனி சதாசிவமும் வாளிலே நிலைத்திருக்கட்டும்னு ராமன் சொன்னாராம். அப்ப சிங்கலிங்க குரங்குகளை காப்பாற்றுவதற்கு தூக்கப்பட்ட மணிதான் அந்த மணி இருக்கா இல்லையா?
அதனாலதான் இன்றும் ஆஞ்சநேயனுடைய வாளிலே மணியோடு காட்சி கொடுக்கிறார்.
இன்னைக்கு இருக்குல்ல அப்படிப்பட்ட பெருமை இருக்கு.
நல்ல காரணம், இங்க வந்த காரணம்.
வந்தா நிறைய இப்ப பாருங்களேன், ஆரம்பத்துல நீங்க சொன்ன மாதிரி திருச்செந்தூர் முருகப்பெருமான் ஆகப்பட்ட தொலைஞ்சு போன பின்னால கடலை தூக்கி எறியப்பட்டது. தூக்கி எறியப்பட்ட சிலையை யார் கனவுல இருந்து தோண்டி சொல்றாப்ல?
அங்க இருக்கக்கூடிய வடமலையான் பிள்ளைன்றவருடைய கனவிலே வந்து சொல்றார்.
என்ன அடையாளம் சொன்னாரு?
எங்க அதாவது உடம்பிலே வந்து உப்பர் எப்படி கடல்ல எங்க கிடைக்கும், எந்த இடத்துல எலும்புச்சம்பழம் மிதக்குமோ, எங்கு கருட பகவான் வட்டமிடுவாரோ அங்க அதன் அடியிலே கடலிலே நிச்சயமாக நான் கிடைப்பேன், முருகனுடைய விக்கிரகம் இருக்கும்னு சொல்றார்.
கடல்ல எப்படி அடையாளம் சொல்றாரு? சரி,
சரி,
அப்படிப்பட்ட ரூபத்துல இருந்தாரா? அப்ப ஏன் அதை சொல்லிக்கிட்டுமா திருச்செந்தூருக்கு அவ்வளவு பெரிய மகிமை உண்டு.
இருக்குதான்.
சஷ்டிக்கு நீங்க வந்திருக்கீங்க, சூரசம்ஹாரம் வேற.
சரி, ஆமா சுவாமி, கண்டிப்பா.
எல்லாருடைய வாழ்க்கையில அகந்தை அடித்து வாழ்க்கை இன்பத்தை கொடுக்கக்கூடியவன்
யாரெல்லாம் முருகனை வேண்டி என்ன வேண்டுதலோடு இன்னைக்கு விரதம் இருக்காங்களோ அவங்களுக்கு அதெல்லாம் நிறைவேறணும்.
கண்டிப்பா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் அப்படி ஒரு பெருமை முருகனுக்கு உண்டு.
ஏறுமுகம் கருணை கடலே கந்தா போற்றின்னு அவனுடைய கருணையால தான் இந்த உலகமே இயங்குது.
அப்படி பெருமை இருக்கு. ஆமா, கருணை கம்மாயின்னு கூட சொல்லல, குட்டைன்னு சொல்லல, குளம்னு சொல்லல, கருணை கடல், கடல் பெருசா
கடலே ஏன்னா ரொம்ப பெருசு சமுத்திரம், அதுபோல அவனுடைய கருணையும் மிக பெரியது.
அவ்வளவு பெரியது.
சரி,
அதனால வந்து ஒரு காலகட்டத்தில் எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் தவறுக்கு திருந்தே ஆகணும்.
ஆமா,
ஏதாவது ஒரு காரணத்தால் திருந்தணும்ல.
கண்டிப்பா.
கடைசி வரைக்கும் திருந்தவே மாட்டேன்றவள ஒண்ணும் பண்ண முடியாது.
அப்பா ஒண்ணும் பண்ண முடியாது, தலையெழுத்து அப்படிதான் இருக்கும். சரி,
அதனால அப்படிப்பட்ட தருவாய்க்கு மாத்திரம் வந்த வர நிறைய கவிஞாக எல்லாத பெருமையை சொன்னீங்க.
சரி, வெளிச்சம் வேணும், தண்ணீர் வேணும், மூடி வேணும், இனிமை வேணும், உலக்கை வேணும்.
இரண்ட வீட்டுக்கு, வர இடத்திற்கு, ஜாடிக்கு, குரலுக்கு, உரலுக்கு, பெண்களுக்கு பருவா என்னன்னமா
பெண்களுக்கு 7 பருவம். பேதை பதுமை மங்கை மடந்தை அறிவை தெளிவை பேரிளம் பெண்.
தாங்கள் அடைந்திருப்பது மங்கை பருவம்.
நான் அடைந்திருப்பது மங்கை பருவம். ஆமா, சொல்லுங்கள்.
மங்கை பருவம் அடைந்த பருவ மங்கையே, உன்னுடைய பருவத்துக்கு உருவத்திற்கு ஏற்றார் போல இந்த உலகமே போற்றக்கூடிய உன்னதமான ஒரு குமரன், உனக்கேத்த அழகன், அன்பன், புருஷன், மாப்பிள்ளை நான் பார்த்து வந்திருக்கேன்.
ஏற்றார் போல் குமரன் அழகன் மாப்பிள்ளை விட்டு சும்மா பாத்தீங்களா உங்க வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டீங்கல்ல, வந்ததே அதுக்கு தானா?
ஏமா எதுக்குமா இல்ல வந்தத அப்புறம் அப்படி இல்லைங்களே.
அப்படி தெரிஞ்சிருந்தா முன்னாடி விரட்டி இருப்பேன். வேற எப்படி என்னன்னு?
ஒரு விஷயத்தை சில பேர் சொல்லுவா பாத்திருக்கீங்களா, தெரியாதனமா யாருக்காவது மாத்தி போன் அடிச்சிட்டான்னு வச்சுங்களே, அண்ணே நல்லா இருக்கீங்களா, இல்ல வேற ஆளுக்கு அடிக்க நினைச்சேன் அப்படி சொல்லுவாங்க.
ஆமா, உங்களுக்கு அடிச்சிட்டேன்.
ஆனா சொல்ற கூடிய தருவா எதுக்கு அப்படியாவது அடிச்சிருக்கீங்க.
ஆமா,
சில பேர் தெரியாம பேசுற பேச்சுதான் பல பேச்சா இருக்கு.
சரி,
அது போல இந்த உலகத்துல தெரியாம கும்பிடுறவங்களுக்கே அவ்வளவு நன்மைனா தெரிஞ்ச நீங்க கும்பிடாம இருந்தா அப்படி
தெரிஞ்சு எங்க தெரிஞ்சு வணங்கி பக்தையாக இருக்கிறேன், அருள் கிடைக்கட்டும்.
அதான் அவனை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா, மாப்பிள்ளை பேர் என்ன?
அப்ப இந்த உலகத்துல மிகப்பெரிய பக்தியா இருக்கக்கூடிய உனக்கு அந்த பக்தி கடல் கருணை கடல் கந்தனையே மாப்பிள்ளைய பார்த்து வந்திருக்கேன்.
முருகனேவா?
முருகன் உனக்கு மாப்பிள்ளை. அப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பெருமையை பேரை மட்டும் சொன்னா நல்லா இருக்காது, கொஞ்சம் பெருமையும் சேர்த்து சொல்றேன் கேட்டுக்கங்க. வாழ்க்கை எப்படி இருக்குன்னு விவரத்துல கேட்டுக்கங்க. வேடனுக்கும் வள்ளிக்கும் தான் கல்யாணம், ஆனா புண்ணிலுள்ள முனிவரெல்லாம் வாழ்த்தணும்.
வேலனுக்கு வள்ளிக்கும் தான் கல்யாணம், எல்லாம் வாழ்த்தணும்.
உலகம் புகழ் போற்றுகின்ற குமரம்மா முருகனைக்கு மணந்து கொண்டால் பெருமம்மா.
குமரமா ஓ
கல்யாணம்மா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், கல்யாணம்மா கல்யாணம், ஆனா வள்ளிக்கு வள்ளிக்கு தான் கல்யாணம், ஆனா உன்னிலுள்ள முனிவரெல்லாம் வாழ்த்தணும்.
ஏ கல்யாணமா கல்யாணம், வள்ளி பொண்ணுக்கு கல்யாணம், ஏ கல்யாணம்.
மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேடு, குன்றக்குடி முருகனுமே உனக்கு எத்த ஆளு.
குன்றக்குடியும் குமரனுமே உனக்கு ஏத்த ஆளுதான்.
மாப்பிள்ளை யாருக்குன்னு நாட்டுக்குள்ள கேளு, குன்றக்குடி முருகனுமே உனக்கு எத்த காடு. திருமணத்தை நடத்தி வைக்கும் பெரிய முனிவ யாரம்மா?
திருமணம் தான் நடத்தி வைவே பெரிய மனுஷன் தானமா.
ஜெகமாற்றும் சமணி செய்ய பார்த்திபனும் தானம்மா, செய்ய பார்த்திபனும் தானம்மா.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி
சரி.
பட்டு வண்ண போட்டு
அட குன்றக்குடி குமரன் தாம்பா குறிஞ்சி நீல கந்தன் தாம்பா சக்தி வாடி வேலனம்மா சண்முகன் இங்கு வந்தானம்மா. சுப்பிரமணிய சுவாமி என்பார், கந்த சுவாமி என்பார், குகநாதன் என்பார், சக்திவடி வேலன் என்பார், சண்முக சுந்தரம் என்பார்.
ஆமா ஆமா ஆஹா ஆ ஆ
போகர் கொடுத்த பொக்கிசமா, பொன் போன்ற மேனிகனா, சிவனருள் பெற்றவனா,
ஓஹோ, ஆஹா, சரி,
ஆ
வள்ளி சிந்தையில் நின்றவனா, அப்படிப்பட்ட முருகனவே நம்ம வள்ளிக்கேத்த புருஷனவே முருகன்.
ஆமா, அப்படிப்பட்ட முருகே இல்ல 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 முருகே
சின்ன சின்ன முருகையா அவ சிங்கார வேலனையா.
சின்ன சின்ன முருகையா சிங்கார வடிவேலனையா,
சாமி கொஞ்சி கொஞ்சி தமிழ் பேசும் செந்தூர் பட்டி வேலனவள்.
கொஞ்சு கொஞ்சி தமிழ் பேசும் இந்து வழி வேளனவா.
சாமி சின்ன சின்ன முருகையா அவர் சிங்கார வேடனையா. கண்டா வர சொல்லுங்க, கந்தன கையோடு கூட்டி பாருங்க.
எப்ப அப்படி
அவரை கண்டா வர சொல்லுங்க, கந்தன கையோடு கூட்டி பாருங்க. அவரை கண்டா வர சொல்லுங்க, கந்தன கையோடு கூட்டி பாருங்க. அதனாலே அல்ல பகலும் இந்த
அள்ளி மகை அவன் விடுத்து
பாச கொடுத்து சுட்டும் என் மாத்த கேளம்மா.
சொல்ற வார்த்தை ஏன் கேட்கணும்? முருகனை ஏன் கட்டிக்கிறேனா?
முருகனுக்காக கந்தனை கட்டிக்கொண்டு கௌரவமா வாழ்வார்.
இல்ல சுவாமி, முருகனை கட்டிக்கிற நோக்கத்தோட நான் இங்க வரவே இல்லை.
நோக்கம் தான் என்ன?
என்னங்க நீங்க என்ன அர்த்தத்துல கட்டி வைக்கணும்?
இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை அவனை நோக்கி இருக்கும் பொழுது அவன் உன்னை நோக்கி இருக்க வேண்டும்.
கடவுளை எப்படிங்க கட்டிக்கிற முடியும்?
பார்வை முழுக்க உன் மேலதான்.
அவர் ஏற்கனவே திருமணமான இன்னொரு பெண்ணோட கணவர்.
ஒரு வார்த்தா கோடி நன்மை என்ன? அவனுடைய முழு பார்வை உன் மேலதான் இருக்கு.
ஆமா, ரெண்டாம் தரமா வாக்கப்படுறதுக்கு நான் தயாரா இல்ல ஐயா.
சிக்கலை எல்லாம் தீர்த்து வைப்பேன் அந்த சிங்கார வேலையை கட்டிக்கிட்டு வாழு.
சிக்கல் தீர்த்து வைக்கிற சிங்கார வேலனை வணங்கினாலே பெருமை தானே.
மனதில் உள்ள ரணத்தை போக்குவான் அந்த ரணமணி முருகன். ஏத்துக்கம்மா.
வாழ சொல்ல எதுக்கு நீங்க முற்படுறீங்க?
வயதாரையும் வாழ வைப்பானே முருகன். அப்புறம் அதுக்கு வேணாம்ன்றிய?
ஆமா, வயதாரே வாழ வைக்கிறேன், வணங்கி நிக்கிறேன், வாழ வைக்கட்டும்.
வணங்கி வையே.
நீங்க வாழ வைக்க சொல்ல சேர்ந்து வாழ சொல்றீங்க.
மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு.
ஆமா, மனசெல்லாம் முருகன் தான் இருக்கான், மனசெல்லாம் முருகன் தெய்வமா இருக்கான்.
பூவோட சேர்ந்த நாறு மணக்கம் என்ன? அப்புறம் என்ன? ஏத்துக்கங்க, தெய்வத்தை கட்டிக்கங்க.
நீங்க கட்டிக்கிற சொல்லு பிடிக்கலங்க.
கணவனை கண்கண்ட தெய்வம்.
அட என்னங்க சாமி நான் வேணான்னு சொல்லியும் வீண்வாதம் பேசுறீங்களே, அந்த அரோகரா போடுகிற ஆசாமி கூட்டத்தில் என்ன சேர்க்க எண்ணுறீங்களே. அட என்னங்க ஏங்க என்னங்க,
என்னம்மா? அடப்போமா
அம்பரீசன் மகளான ஸ்ரீமதிய சாமி காதலிக்க போனவரு.
பப்ப
முன்பு ஒரு காலத்துல அப்புறமா ஆசைப்பட்டு சாம வாங்கி குரங்கு
தேவலாம் பேசாத.
குரங்கு கூட்டத்தோட சேர்ந்தவரு. அட அப்புறமா ஆசைப்பட்டு சாம வாங்கி குரங்கு கூட்டத்தோட சேர்ந்தவரு. அட இவ்வாறு திண்டாட்டம் போடுகிற கூட்டத்தில் நாடு வந்து சேரணுமா?
வாழுமா?
அட சாமி ஹேமாமி சிவகாமி இந்த சாமுண்டி சக்தியோட கூடணுமா? அட என்னங்க ஏங்க என்னங்க, சிவகாம சுந்தரியின் மைந்தனவன் அந்த முருகனை பிடிக்குதுங்க.
என்னம்மா பிடிக்குதுன்னு அப்படின்னா அப்புறம் என்ன பாச்சு? கெட்டி மரத்தை வாசிங்கயா.
அட அடுத்த வரியை கேளுங்க. சிவகாம சுந்தரியின் மைந்தனவன் அந்த முருகனை பிடிக்குதுங்க.
அப்புறம் என்னம்மா?
ஏற்கனவே திருமணம் ஆகிருச்சு, அது ஒண்ணுதானே இடிக்குதுங்க.
ஓஹோ,
குலதெய்வம் குமரன குறிஞ்சியில் கும்பிடும் கொடுப்பனைக்கு போதுமுங்க. அந்த வாலி சிவபால் கரிகால் அந்த கடவுளை கட்டிக்கிற முடியாதுங்க. அட என்னங்க ஏங்க என்னங்க என்னங்க சாமி நான் வேணான்னு சொல்லியும் வீணாட்டம் பேசுறீர்களே.
என்னம்மா
அந்த அரோகர போடுகிற ஆசாமி கூட்டத்தில் என்ன சேர்க்க என்னறீங்களே? முடிவா சொல்றேன், முருகனை பிடிக்கல.
தாங்கள் சொல்ற நிறைவான கருத்து
நிறைவான கருத்து, முருகனை திருமணம் முடித்துக் கொள்ள முடியாது.
அதான் சொல்லி முடிச்சுட்டேன், கேட்டுக்கங்க, பதில சொல்லுங்க. எல்லா வல்ல பெருமை முருகனுக்கு இருக்கிறான். முருகனை கட்டிக்கிட்டா நீ வாழுவ, நல்லபடியாயிரு. வேற ஒரு வரும் இல்லை மேதினி மேதினிக
வேறொரு மரமில்லை மீதில் இருந்து சொந்த
ஆறுமுகனே உந்த நாயக நானதாலே சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பொய்யான தவ வேடம் புனைந்து வந்தவரே, பூமிக்கு கோல் சொற்கள் புகழும் நாரதரை கைவர்.
என்னைக்கு ஒரு வேஷத்தை நீ பொய்ன்னு சொல்லிட்டியோ, நீ நான் பேசக்கூடிய பேச்சாளர் நீ சொல்லிக்கிட்டு இருப்ப. உனக்காக நான் சொன்னேன் ஓகோ தீனாமே,
உனக்காக நான் சொன்னேன் தினமே
உனக்கு கொள்ளாதே மானிடத்தீகள் மீதே சொல்லும் என் வார்த்தை கேளம்மா.
ஜடமாட்டியை கூட்டிட்டு வந்தா அது ஜடாமோடமாயிருமா?
தெரிஞ்சுக்கங்க.
யாரை ஏமாத்த பாக்குறீங்க?
அப்ப கையில நாலு பாசியை ஓசிக்குவாங்க, அது கவனம் மாறிடுமா?
ஆமா, இது பாசியா? இது பாசியா?
அப்புறம் என்ன தானாக தவத்தின் பயனாக
இது ஜடமாட்டி. எனக்கு பரிந்து கொண்டு செக்க வந்தது போதும்.
போதுமா?
இனி புனர்காமல் எங்கேனும் போவதும் கைவரிசை செல்லாது போ.
நீ என்ன பேச்சு பேசுற அந்த முருகன் புருஷன் உன் வாழ்க்கையில எதை நீ மாத்த முடியாது.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையா,
கூட்டு குடு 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 குடு.
கூட்டி கொடுப்பதுங்கள் கோத்திரத்தின் முறையா. ஓட்டமா சொல்ல வந்து ரூமக்கு என்ன அக்கர்.
யாரை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னாய்? அந்த முருகன் இருட்டு வலையில் உன்னை திருட்டு மனசு வைக்கலாம் நாரதன் அல்ல. இது பிரமிப்பான பொண்ணும் அல்ல, இது சத்ததால கட்டை வருகை. உனது திருமணத்துக்கு கட்டவர்கள் அம்மா வள்ளி நாயகா.
என்ன போயா
போயிட்டுமா? முருகனை கட்ட மாட்டேன் பேசுறேன்.
ஜலோ ஜலோ பாண்டுரங்கா கோயிந்தா கோபாலா.
ஒரு வழியா சாமி போயிட்டாங்க.
ஆத்தாடி நல்லா இருந்தாரு.
எல்லா வீட்டிய கொண்டு
இப்படி பேசுனவர் இப்படி போவாரு நான் நினைச்சு கூட பார்க்கல.
ஏய் சும்மா இருக்கியா?
ஏ உள்ள
சரி, என்ன பண்றது சேராசு?
ஏய் நல்லாதான் இருக்காரு.
அந்த 3 கொலை ஏடுறா.
எதுக்கு? முருகப்பெருமானை சந்திக்கிறதுக்காக போயிருக்காரு. முருகன்னா அழகன். அந்த அழகன் எனக்காக வருவதற்கு காத்து கொண்டிருக்கிறார் முருகன். சீக்கிரமாக வெள்ளியாகி அடியடி ஆட்கொண்டு அழைத்து செல்ல வேண்டும். வெற்றிவேல் முருகனுக்கு அருள்.
ரோஹரா.
கோவிந்தா கோவிந்தா.